Thamarai TV இந்த திரைப்படத்தை வெளியிடுவது என்பது ஏன் என்பதற்கு சிறு விஷயங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு என்னோடு பயணிக்கும் என்னுடைய டீம் மெம்பர்ஸை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பதில் மிக பெருமை அடைகிறேன். தாமரை டெலிவிஷன் என்பது 2021 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு யூடியூப் சேனல். முதல் முறையாக நம்ம அந்த சேனல் ஆரம்பிக்கும் பொழுது சேட்டலைட்ல டிவியை ஆரம்பிக்கணும்னு தான் முதல்ல நாங்கள் யோசிச்சோம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த சேட்டலைட் டிவி மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. காரணம், 2021 நாங்கள் ஆரம்பிச்ச உடனே கோவிட் டைம் ஆயிடுச்சு. அந்த கோவிடுடைய பாதிப்புக்காக சிரமத்தை எதிர்கொண்டு அதை தாண்டி மீண்டு வந்தது. தமிழகத்துடைய ஒரு நிலை என்னன்னு சொன்னா, இன்னைக்கு ஊடகத்துறையில அதிலும் குறிப்பாக வலதுசாரி சிந்தனையோடு, நேர்மையான சிந்தனையோடு உண்மையான விஷயங்களை சொல்லுவது என்பது ஒரு இயலாத ஒரு விஷயமாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, இங்க நெரேட்டிவ் பில்டிங் எல்லாத்துக்கும் ஒரு பக்காவான நெரேட்டிவ் செட்டப் நடக்கும். அதே போல ஊடகத்துறையிலும் இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு மாற்றாக நாம் வர வேண்டும் என்பதுதான் இதோட நோக்கம். தாமரை டெலிவிஷன் ஆரம்பிச்சதோடைய நோக்கமே நம்மளுடைய சிந்தனை, உண்மையான சிந்தனை, உண்மையின் உரைக்கல்லாக, உண்மையின் குரலாக ஒரு சேனல் இங்க வேணும் யூடியூப்ல அப்படின்னு சொல்லி தான் நம்ம தாமரை ஆரம்பிச்சோம். Thamarai TV ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய நோக்கம் ரொம்ப தெளிவாக இருந்தது. நாம் சித்தாந்தத்தோடு பயணம் செய்ய வேண்டும், ப்ராஃபிட்டுக்காக இல்லை, லாபத்துக்காக இல்லை, நம்மளுடைய சித்தாந்தம் நம்ம கொண்டு செலுத்த வேண்டும் என்ற கட்டாயம் நமக்கு இருந்தது. இதோடு சேர்ந்து ஜனம் டிவியினுடைய நிர்வாகி திரு சீனிவாசன்ஜி இணைந்திருக்கிறார். அவர்களையும் குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அப்படியாக தாமரை டிவியினுடைய பயணம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இங்கே சூழ்நிலை என்னன்னு சொன்னா, ஒரு நெரேட்டிவ் பில்டிங், அதுலயும் குறிப்பா சினிமா துறையில பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமைக்குள்ளதான் சினிமா துறையே இருக்கு. ரொம்ப வெகு காலமாக பாலிவுட் என்று அழைக்கக்கூடிய நம்மளுடைய ஹிந்தி திரைப்படங்கள் வரக்கூடிய களமாக இருக்கலாம், பிற மாநிலங்கள் எல்லாமே ஒரு சிலருடைய பிடியில இருந்து அதுல இருந்து வெளியில வரல. அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய கருத்துக்கள் மட்டும்தான் இந்த பவர் மீடியம் என்று சொல்லக்கூடிய அந்த சினிமா துறையில வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அப்போ அதுக்கு மாற்றாக நாம் யோசிக்க வேண்டிய தருணம் வந்தது. எப்போதுன்னு சொன்னா, கிடுகு படம் எடுத்த உடனே அந்த டைரக்டர் அதனுடைய காட்சிகளை வெளியில விடும்போது மிகப்பெரிய எதிர்ப்பு. தியேட்டர்ல படம் போடலாம்னு சொல்லி பிக்ஸ் பண்ண தியேட்டர்காரங்களை மிரட்டுறாங்க. இந்த சிந்தனை இது போகக்கூடாது தமிழ்நாட்டுக்கு, இங்க நாங்க என்ன வைக்கிறோமோ அது மட்டும்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இங்க இருக்கிறது. அதை உடைக்கணும்னு சொல்லி அவர் போராடினார். சித்தாந்தத்துக்காக வந்து எடுத்தது. அப்போ முதல் முறையாக தாமரை டெலிவிஷன் அந்த படத்தை யூடியூபில் வெளியிடுவது என்று முடிவு செய்தோம். அதை வெளியிட்டோம். மிக பிரம்மாண்டமான வரவேற்பு உங்கள் மூலமாக கிடைத்தது. உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர் அந்த திரைப்படத்தை பார்த்தார்கள். அதன் பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம டிரான்ஸ் என்ற ஒரு மலையாள படம் எப்படி அங்கே மூளைச்சலவை செய்யப்பட்டு மதமாற்றம் நடப்பது என்பதை பட்டவர்த்தனமாக ஒரு பெரிய அளவுல மலையாளத்தில் அந்த படம் எடுத்திருந்தாங்க. ஃபகத் ஃபாசில் அவர்கள் அதோடைய கதாநாயகனாக நடித்திருந்தார். அந்த படத்தினுடைய தமிழ் ரைட்ஸ் வாங்கி அந்த ரைட்ஸை நம்ம நிலையம் பறந்தவன் என்ற பெயரிலே அந்த திரைப்படத்தை தமிழாக்கம் செய்து அதையும் நம்மளுடைய தாமரை தொலைக்காட்சியிலே நம்ம வெளியிட்டோம். மிக பிரம்மாண்டமான வரவேற்பு. அதுவும் என்னன்னா, தேட்டருக்கு போகணும்னு சொன்னா தேட்டர்ல அவங்க கொடுக்க மாட்டாங்க. இல்ல தேட்டர்ல போடலாம்னு சொல்லி முன்வரக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்களையும் அன்னைக்கு காலையில கூப்பிட்டு மிரட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நமக்கான வாய்ப்பே இங்க இல்லை, நம்மளுடைய கருத்துக்களை சொல்வதற்கான களமே இங்க இல்லை. நீ உன் கருத்தை சொல்லு, நான் என் கருத்தை சொல்கிறேன், மக்களை எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற சூழ்நிலை தமிழ்நாட்டில் இல்லை. இதே பாலிவுட்ல ஒரு காலத்துல ஒரு தனிநபரோட பிடியில இருந்தது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தாவூத் இப்ராஹிம் அப்படின்லாம். பல மாநிலங்கள் அப்படி இருந்தது. ஆனா தமிழகத்தில் இன்றும் அந்த நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அதற்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சியை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செல்கிறோம். லாப நோக்கத்திற்காக அல்ல, முழுவதுமாக இந்த சித்தாந்தம் போகணும், இந்த களம் மாற வேண்டும் என்பது. இப்போ வெளி மாநிலத்தில், அதிலும் குறிப்பா வட மாநிலங்கள்ல பெரிய மாற்றம் வந்து விட்டது. நம்ம பார்க்கிறோம், Kashmir files, Bengal files, Kerala story, இப்படி பல படங்கள் வந்திருக்கு. எல்லாமே நீங்க வந்து யூடியூப்ல பார்க்கலாம். உண்மையான நிலவரம் என்ன, எது உண்மை எது போலி, அதை தோலுரிச்சு காட்டுவதற்காக இன்றைக்கு திரைத்துறையில வெளில வராங்க. அப்படியாக பல பேர் நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்திருக்காங்க. நம்ம கனல் கண்ணன் போன்றவர்கள் எல்லாருமே அதுக்கு பக்கபலமா இருக்காங்க. உண்மையிலே பாராட்டணும் இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு பின்னாடி என்னன்னா வருமானம் என்பது ஒண்ணு இருக்கு, அவங்களுடைய அங்கீகாரம் புகழ்னு ஒண்ணு இருக்கு. அதை பணையம் வைத்து அவருக்கு எது சாதாரண எதுலையும் இறங்குறது இல்லை. ஆனால் அது பரவாயில்ல, என் தர்மத்திற்காக நான் எனக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வரக்கூடிய திரைத்துறை இன்னைக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கு நம்ம பாராட்டணும், அத்தனை பேருக்கு பாராட்டணும். ஸோ இப்படியாக தாமரை டெலிவிஷன் யூடியூப் சேனலாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களோட பேராதரவுல 7,85,000 சப்ஸ்கிரைபர் அதுக்கு இருக்காங்க. முழுமையாக உங்களுடைய ஆதரவுனாலே இது நடந்தது. என்னுடைய டீமை நான் அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். விக்னேஷ் பின்னாடி இருக்காங்க. இவங்க நம்மளுடைய அட்மினா இருக்காங்க. தாமரை டெலிவிஷனோட அட்மின் ஹெட் அவங்க. கடுமையான உழைப்பு அவங்களுக்கு பின்னாடி. அதோட கூட நம்மளுடைய ஆங்கர் தமிழ் இருக்காங்க. அதே மாதிரி எடிட்டர்ஸ் குகன் பின்னாடி இருக்காங்க, கேமராமேன் இருக்காங்க, எடிட்டர்ஸ் 2 பேர், உமேஷ் பின்னாடி அவங்க 2 பேர் இருக்காங்க எடிட்டர்ஸ். ஸோ ஒரு பெரிய டீம் இதுக்கு பின்னாடி வேலை செய்து அவங்க எல்லாரும் உங்களுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சியுடைய அடுத்த நிலத்துக்கு போகலாம். நன்றி.
தாமரை டிவியின் குழுவை அறிமுகம் செய்தமைக்கு மிக்க நன்றி. Thamarai TV குழுவினரை கௌரவிக்குமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது திரு விக்னேஷ் அவர்கள் அட்மின் அவர்களை கௌரவிக்குமாய் திரு செல்வி தாமோதர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.